malli அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, malli vijay ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்றதை பார்த்த நாகுக்கு ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு. இங்க malli கிட்ட போயிட்டு நாகு கேட்குறாங்க, என்ன malli என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் அண்ணி பார்த்தா தெரியலையா, ரொம்ப மாசத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் விஜய் மனசை விட்டு என்கிட்ட நல்லாவே பேசினாரு. அதுவும் அவரு இந்த மாதிரி கொஞ்சம் விளையாடி எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? போதும் நிறுத்து malli, இப்படி அவர் தான் ஏமாத்துறாருன்னா நீயும் ஏமாற ரெடியா இருக்கிற மாதிரி ஏமாந்துட்டே இருக்கே malli, இதெல்லாம் நடிப்பு உனக்கு தெரியலையா? என்னடி சொல்றீங்க நடிப்பா? ஆமா malli, காசு பணம் இருக்கும்போது உன்னை ஒரு மனுஷன் கூட மதிக்கல. ஆனா இன்னைக்கு காசு பணத்தெல்லாம் இழந்துட்டோம், நம்ம எதுக்குமே உதவ மாட்டோம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரு தன்னுடைய கையால் தனத்தை மறைக்கிறதுக்காக உன்கிட்ட அன்பாவும் பாசமாவும் இருக்கிற மாதிரி நடிக்கிறார் malli. அதை கூட புரிஞ்சுக்காம நீ என்னமோ அவர் உன் மேல அன்பா இருக்காரு பாசமா இருக்காருன்னு அவர் நடிக்கிறத நம்பிட்டு இருக்கே malli. ஏன் malli இப்படி பண்ற? இல்ல நீ நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க. விஜய் அப்படி என்னைக்கு நினைச்சதே இல்லை. நீங்க சொல்றீங்கல்ல கையாளாதனம்னு, அப்படி உங்களுக்கு எதை வச்சு தெரியுது? விஜய் சும்மா இருக்கா நினைச்சீங்களா? விஜய் இப்ப என்ன வேலை பார்க்க தெரியுமா? அண்ணி உங்களுக்கு சொன்னா புரியாது. விஜய் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன், அவருடைய தகுதி தரத்தம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா அப்படியாப்பட்ட விஜய் இன்னைக்கு நாம எல்லாத்தையும் இழந்துட்டோம், நம்மள நம்பி வந்த இந்த malli கண்டிப்பா கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு என்ன வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரு ஒன்னும் ஆபீஸ் வேலைக்கு போல அண்ணி, அவருக்கு வேலை கிடைக்கல. அதனால ஒரு மெக்கானிக் ஷெட்ல கார் மெக்கானிக்கா போய் வேலைக்கு சேர்ந்து டெய்லியும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கா தெரியுமா? அதெல்லாம் தெரிஞ்சுக்காம நீங்க போயிட்டு விஜய தப்பா பேசுறீங்க. அவருடைய கை காலெல்லாம் போய் பாருங்க அண்ணி எப்படி இருக்குன்னு. அவர் எப்படி இருந்தா தெரியுமா? ஆனா இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்காகவும் வெண்பாக்காகவும் அவர் கஷ்டப்படுறாருன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே அவர் நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அண்ணி. எங்கள்கிட்ட காசு பணம் இல்லாம இருக்கலாம், ஆனா உண்மையிலேயே விஜயுடைய அன்பு பாசம் எல்லாம் எனக்கு இப்போ மொத்தமா கிடைச்சிருக்கு. அதுக்காக என்னால இப்படியே இருக்க சொன்னா கூட இருக்க ரெடியா இருக்கேன். ஏன்னா ஒரு பொண்ணுக்கு முக்கியமே புருஷனுடைய உண்மையான அன்பும் பாசமும் தான். அது எனக்கு கிடைச்சிருக்க அண்ணி. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்க அண்ணி அப்படின்னு malli சொல்லிட்டு போறாங்க. நாகு ஒண்ணு, ஹம், இந்த malliக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, எவ்வளவு சொன்னாலும் புரியுதா பாரு, என்னமோ அவரை பெரிய யோக்கிய மாதிரி இவ பேசிட்டு போறான், இதெல்லாம் எங்க போய் முடிய போது தெரியல, இவெல்லாம் பட்டாதான் திருந்துவா அப்படின்னு நம்ம ஆஹ், நாகு நினைச்சுக்கிறாங்க. malli அங்கிருந்து போயிட்டு தன்னோட ட்ரெஸ் எடுத்துட்டு வேலைக்கு கிளம்பலாம்னு ட்ரை பண்றாங்க. அப்போ அண்ணன் பண்ணி, ஏ malli என்ன புள்ள பண்ற, அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு இப்ப எங்க போப் போற? நான் வேலைக்கு போறேன் பெரியமா, முதல்ல ட்ரெஸ் தூக்கி எறியாங்க. ஏன் பெரியமா என்னாச்சு? என்ன ஆச்சா? என்ன புள்ள விளையாடுறியா? என்ன நாள் இன்னைக்கு? உனக்கு இந்த வாரம் கல்யாண நாள் வரப்போகுது, கொஞ்சமா ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆமா பெரியமா, சுத்தமா ஞாபகமே இல்லை. எங்க பெரியமா வாழ்க்கையில நிம்மதியே இல்லைங்கும் போது அது எப்படி ஞாபகம் இருக்கும்? இங்க பிறப்புல நீ வேணா நிம்மதி இல்லாம இருக்கலாம், ஞாபகம் இல்லாம இருக்கலாம், ஆனா அதுக்காக நான் இருக்க முடியுமா? எனக்கு ஞாபகம் இருக்குல்ல, சரி வா நம்ம போலாம். எங்க பெரியமா? ஏன் போல எங்க சொன்னா வருவியா? இல்ல பெரியமா எங்கன்னு சொல்லுங்களேன். நாம இப்போ ஜவுளி கடைக்கு போப் போறோம். ஜவுளி கடைக்கா? ஏன் பெரியமா?
என்ன புள்ள இப்பதான் சொன்ன கல்யாணம் நாள்னு சொல்லிட்டு, வா நாம ஒரு ஜவுளி கடைக்கு போயிட்டு உனக்கு விஜய் தம்பிக்கு வெண்பாக்கெல்லாம் புது ட்ரெஸ் எடுத்து வரலாம். ஏன் பெரியம்மா புது ட்ரெஸ் இப்போ? என்ன புள்ள திரும்ப திரும்ப கேட்குற, கல்யாண நாள் வரப்போகுது, எல்லாம் புது ட்ரெஸ் போட்டுட்டு சந்தோஷமா இருக்கானாமா? என்ன பெரியம்மா விளையாடுறீங்களா? நாம இருக்கிற நிலைமைக்கு இப்போ அதெல்லாம் தேவையா பெரியம்மா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம் பெரியம்மா. என்ன போட சொல்ற? என்ன நிலைமை நமக்கு இருக்கும் அப்போ? இங்க பாரு புள்ள, நிலைமை அப்படிங்கிறது எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம். இன்னைக்கு காசு பணம் இருக்கவங்க நாளைக்கு இல்லாம இருக்கலாம். நாளைக்கு சும்மா இருக்கவங்க திடீர்னு காசு பணம் வரலாம். அதுக்காக அந்த நாளை விட்டுற முடியுமா? இங்கே பாரு புள்ள, இத்தனை வருஷம் நீங்க எப்படி கொண்டாடுனீங்களோ அதே மாதிரி இந்த பெரியம்மா வீட்டுல நீங்க உங்க கல்யாண நாளை கொண்டாடியே தீரணும், புரியுதா? நீ எதுவும் பேசாத. இந்த முறை உன் கல்யாண செலவு எல்லாமே இந்த பெரியம்மா வருது. அதனால நீ அமைதியா இப்போ நான் சொல்ற மாதிரி ஜவுளி கடைக்கு கிளம்பி வர. அங்க வந்து அவங்க எடுத்துக்க ட்ரெஸ்ல எந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்கு, மாப்பிள்ளை நல்லா இருக்கு, வெண்பாக்கு நல்லா இருக்குன்னு நீ பாக்குற, புரியுதா? மத்தபடி நீ எதுவும் பேச வேணாம், நான் எதுவும் கேட்க வேணாம், வா புள்ள அப்படின்னு அன்னபூர்ணி வலுக்கட்டாயப்படுத்துறாங்க. ஆனா malliக்கு போறதுக்கு விருப்பமே இல்லை. ஏன்னா ஏற்கனவே நாம காசு பணம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த நேரத்துல பெரியம்மா தான் நமக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. பெரியம்மாவும் இல்லைன்னா நாம இன்னைக்கு கண்டிப்பா நடு ரோட்டுக்கு போயிருப்போம். அப்படி இருக்கும்போது மேலும் மேல பெரியம்மாவுக்கு ஏன் கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னு malli எவ்வளவோ சொல்லி அதை வேணாம்னு சொல்லி தடுக்கிறாங்க. ஆனா அன்னபூர்ணி இங்கே பாரு புள்ள, என்ன நான் உன் பெத்த அம்மா இல்லை, அதனால தானே என்ன வேணாம்னு ஒதுக்குற, சரி புள்ள அப்படின்னு ஃபீல் பண்ற மாதிரி நடிக்கிறாங்க. உடனே malli, ஐயோ பெரியம்மா அப்படிலாம் சொல்ல பெரியம்மா, ஏன் பெரியம்மா தப்பா புரிஞ்சுக்கிறீங்க, அப்படி இல்ல புள்ள, அப்ப வா போலாம் அப்படின்னு சொல்லி இங்க அன்னபூர்ணி சென்டிமெண்டா பேசி malliய அழைச்சிட்டு போறாங்க. malliக்கு மனசே இல்லை. ஏன்னா நாம எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நேரத்துல அண்ணி வ விஜய் தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க. இவ போய் நாம இப்படி ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வந்து கிராண்டா கொண்டாடினா எல்லாரும் விஜய் தப்பா நினைப்பாங்களே அப்படின்னு malliக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கு. இருந்தாலும் ஒரு வழி இல்லாம பெரியம்மா இவ்வளவு ஃபீல் பண்ணி பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு malli அமைதியா ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு துணி கடைக்கும் போறாங்க.